அருமையாக இருக்குது அதானே?
சூப்பராக சூப்பராக.
பூண்டு சட்னிங்க செம்மையாக இருக்கும். தாள் பண்ணிவிட்டு இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி கூட நல்லா தான் இருக்கும். சப்பாத்தி மேலே அப்படியே ரோல் மாதிரி பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆ, அன்றைக்கி ஒரு பூண்டு சட்னி அரைச்சிங்கல்ல, அது எப்படி பண்ணீங்க?
ம், ஆமாம், நல்லா இருந்துச்சா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
சரி பார்க்கலாமா?
ஆ.
வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் 10 வரமிளகா போட்டுக்கோங்க. நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு. இது மேலே தோல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். இந்த உடச்சிட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. முதல்ல போட்டுட்டு இப்போ வந்து உப்பு இதை போட்டு முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுங்க. நான் இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இது பேர் வந்து பூண்டு சட்னிங்க. செம்மையாக இருக்கும். தாளித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இது வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றுறோம். நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க எண்ணெய். நல்லெண்ணெய் நல்லா எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் சூடான உடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டு அதை மூடி வச்சுருப்போம். நல்லா பொரிஞ்சிடும். பொரிஞ்சோடனே இப்போ நம்ம பாருங்கள் அரைச்சி வச்ச பாருங்களா, அந்த சட்னி எடுத்து ஊற்றி விட்டுருவோம். சட்னி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி எண்ணெய் இருக்கணுங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்ல, இதில் இருக்க தண்ணியே போதும். நல்லா கொதிக்கணும். இது வந்து இட்லிக்கு செம்மையாக இருக்கும். அப்புறம் கோதுமை தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கையால் கூட வழிச்சு விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். எல்லாம் சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் வந்து தனியாக சைட்லையும் நடுப்புறையும் எண்ணெய் வரணும். இப்போ நம்ம வந்து உப்பு பத்தலைன்னா டேஸ்ட்டு பார்த்து இந்த டைமில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம எனக்கு கரெக்டாக இருக்குது, உப்பு போதுமான அளவு இருக்குதுல. நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் கொதிக்கட்டும்.
நம்ம அரைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும் சட்னியை. அப்போ தான் வந்து காரம் இல்லாமல் இருக்கும். இல்லைனா நம்ம கொதிக்க விடலைன்னா காரமாக இருக்கும். அந்த பூண்டோட வாசனை நல்லா இருக்கும். நம்ம பூண்டு கரெக்டாக போட்டு அரைச்சிருக்கோன்னு சொன்னால் சட்னியில் வந்து பூண்டு வாசனை தாங்க அதிகமாக வரும். இதோ இப்போ ரெடி ஆயிடுச்சு சட்னி. இன்னும் ஒரு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டிட்டு இதோ ரெடி ஆயிடுச்சு சட்னி. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி கூட நல்லா தான் இருக்கும். சப்பாத்தி மேலே அப்படியே ரோல் மாதிரி பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கார சட்னி இதான் எங்கள் வீட்டு டின்னர்.
சாப்பிடுங்க.
இது எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் சட்னி.
அருமையாக இருக்குது அதானே?
சூப்பராக சூப்பராக.